ஒவ்வொரு சமுதாயம் இப்ப ஒரு உதாரணம் மீனவர் சமுதாயம் தான் தமிழ்நாட்டு மீனவர் சமுதாயம் எத்தனை பேர் இருக்கிறாங்க எந்த நிலையில் இருக்கிறாங்க அந்த சமுதாயத்தில் உள்ளவர்களுக்கு வீடு இருக்கிறதா குடிசையில் இருக்கிறாங்களா போட் இருக்கிறதா போட் மெக்கனைஸ் போட்டா இல்ல சாதாரண போட்டா வலைகள் இருக்கிறதா அவங்க பிள்ளைங்க படிச்சிருக்கிறாங்களா பத்தாவது எத்தனை பேர் இருக்கிறாங்க எத்தனை நிலம் வச்சிருக்கிறாங்க இதுதான் கணக்கெடுப்பு இதுதான் நடத்த சொல்றோம்

எந்த நிலையில் இருக்கிறது என்று அந்த வியூகங்களை அரசு அமைக்க வேண்டும் அதில் ஒரு வியூகம் தான் இட ஒதுக்கீடு அப்படிப்பட்ட மீனவ சமுதாயத்திற்கு நீங்க முழு ஆய்வு நடத்தி அந்த மீனவ சமுதாயத்திற்கு இட ஒதுக்கீடு அதிகப்படுத்தணும் ஒன்னு சலுகைகள் கொடுக்கலாம் நலத்திட்டங்கள் கொடுக்கலாம் டார்கெட்டட் அட்டாக் மைக்ரோ லெவல் பிளானிங் சொல்றது ஒவ்வொரு சமுதாயத்தையும் எவ்வளவு இருக்கு நானூத்தி முப்பத்தி ஆறு இருக்கு ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் என்ன நிலையில் இருக்கின்றார்கள் என்று கண்டறிந்தால் அவர்களுக்கு ஏற்ற திட்டங்களை கொடுக்கலாம் அவங்களுக்கு இடஒதுக்கீடு என்பது அதில் ஒன்று அதற்கு மேலே எவ்வளவு இருக்கிறது அதைத்தான் நாங்க கேட்டுட்டு வரோம்